வெடி வச்சு வெடிச்சாலும் செத்த செத்ததான் தப்பு நாட்கள் போட்டு இருந்தா.
இதுலேயும் பெரிய சண்டை நடந்ததா மாத்தளன்ல?
ஓ, இதுலேயும் பெரிய சண்டை.
எவ்வளோ பேர் அந்த யுத்தத்தில் இறந்திருப்பினோம்?
அதை நம்பி போகிற இடம் முழுக்க பொடி தான் கிடக்கும். கணக்கு.
போகிற இடம் எல்லாம் முடிதான்
ஓ, போகிற இடம் முழுக்க பொடி தான் கிடக்கும். பொடியை அப்படி ரெண்டு பேர் கிடக்கும். அதை வெட்டி கலந்து கொண்டு போக வேண்டிய அப்போ
அப்படித்தானே?
யுத்தத்துக்குள்ளே அடிபட்டு 20 கிலோமீட்டர் நீந்தி வந்து 2 நாள் நீந்தி வந்து என்னோட வந்து தண்ணி குடிக்க இயலாது.
நீந்தி வந்த தண்ணி விட ஆக்குமே, கடல் தண்ணி தான் குடிச்ச.
தண்ணி நீந்தி வந்து 2 நாள் நீந்தி வந்து சிநேகனோட தான் சேர்த்தான் கரியர்.
2 நாளா கிட்னி எல்லாம் அவுட் ஆயிடும் என்ன களைச்சு.
2 நாளாக நீந்தி வந்து 7 தரம் அடிபட்டு 9,000 குடிபட்டு.
போட்டு விட்றப்பா.
ஆ ரைட்டு. நீங்கள் போட்டு ஒட்டுவீங்களா?
ஓ, இப்போ என்ன போட்டு போட்டு காட்டு. இந்த இது போட்டு இது விட்டால் தான் ஓட்டும்.
ஆ right right right.
ஒரு அரை கிலோமீட்டரில் ஆமி இருந்த 1 கிலோமீட்டருக்குள்ளே அந்த ஆமி இதுக்குள்ள வந்து ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஆமி இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டு இயக்கத்தின் அந்த பாயிண்ட்டுக்குள்ளே வந்துட்டுது.
ஓ இவ்விடம் ஆ ஒரு மாதத்துக்கு முன்ன மட்டும் சொல்லுங்க.
எல்லைக்குள்ளோ இதில் இல்லை வந்த அப்புறம் ஓ ஓ ஓ ஓ ஓ 21க்குள்ள இந்திய உள்ள ஜனம் போனது அங்காளி ஜனம் வட்டுவார் சைட்டுக்கு போகும்.
உங்க கிட்டத்தட்ட மே 19 முடிஞ்சது, இது ஏப்ரல் 21. சரி.
அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க நிறைய.
ஆ right right.
இப்போ குடும்பம் குறை வேண்டா பலாலியாக்கள் இப்போ கிழக்கூறாக்கள் அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க.
குறைவு தான் குடும்பம். ஓ இங்கே கூட கடற்தொழில் தானா எல்லா மக்களுமே?
மயிலிட்டி பலாலி கடத்தொழில் தான் கூட.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் வந்து காட்ட போற இடம் வந்து இது ஒரு வில்லேஜ் வீலோக்கா இருக்க போகுது. புதுமாத்தளன் என்று சொல்லப்படுகிற இடம். உங்களுக்கு தெரியும், முல்லைத்தீவு மாவட்டத்தின் இறுதி யுத்த கணங்கள் இடம்பெற்ற பகுதிகள் புதுமாத்தளன், முள்ளிவாய்க்கால். நாங்கள் மாத்தளன் மட்டும் வந்து நாங்கள் பிறகு ஆமீன கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்படி மக்கள் கதைக்கிறதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கு இந்த புதுமாத்தளன் என்ற இடத்துல வந்து அந்த இடம் எப்படி இருக்குது, அந்த மக்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றதை தான் உங்களுக்கு காட்ட போறேன். அந்த இடத்துல என்னென்ன பயிர் வரும், அங்கே என்ன மாதிரி மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை கொண்டு நடத்தினோம், இந்த இறுதி யுத்த கணங்கள் எப்படி இருந்தது, அதுகளை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போறேன். ஒரு உணர்ச்சி பூர்வமான காணொலியா இருக்க போகுது. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
எல்லாமே யுத்தத்தால் உடைஞ்ச வீடுகளாக தான் கூட இருக்குது. இந்த வயலுக்கு பாருங்கோ, ஒரு உடைஞ்ச வீடு. எப்படியான இடம் வந்து பாருங்க. நல்ல ஒரு இடம் தான். ஆனால் கூட வீதிகள் எல்லாம் கிரவல் வீதி, எல்லாம் உடைஞ்ச வீடுகள். அங்கே அடுத்த ஒன்று தெரியுது. இப்படிதான் இருக்குது இந்த இடம். இப்போ நான் மாத்தளன் பிரதேசத்தில் நிற்கிற ஒரு ஐயாவோட தான் கதைக்க போகிறேன். அவர்கிட்ட அந்த கடந்த காலத்தில் நடந்த அந்த வரலாறுகள் அதுகளை கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறேன். ஐயா, இந்த இடத்தை பற்றி சொல்லுங்க. அப்படி இந்த இடத்துல என்னென்ன பயிர் வரும்?
வெள்ளாமல் செய்யலாம், வெள்ளாமல் செய்யலாம்.
எல்லாமே செய்யலாம். நல்ல வயல்.
ஓ, இல்லை, இது ஒரு 4 பேருக்குரிய வேலை.
இதெல்லாம் மூட வயலா? இந்த ஆத்து தண்ணி எங்க இருந்து வருது?
இது வந்து புதுக்குடி
என்ன குளம்?
இது வந்து அந்த வேணாவில் குளம்.
வேணாவில் குளத்தான ஆறு.
வேணாவில் குளத்துலேருந்து வர்றாங்க.
அப்படி இங்க மாத்தளங்கடை,
அங்கே அதில் மேலதிகமாக இருக்கிறாங்க, இங்கே போய் கொண்டு நிற்குது.
மாத்தளங்கடையில தானே போகுது.
மாத்திரங்கள் தான் போகுது.
சரி, அந்த மாத்தளன் என்று சொல்லிக்க இறுதி யுத்தம் நடந்த இடம்.
ஓ இது
அந்த நேரம் என்ன நடந்தது? அந்த கடைசி நேரங்கள்ல இதால சனங்கள் போனதோ என்ன?
ஓ இதால் போனது செல்லடி புதுக்குடிப்பு மட்டும் இல்லை, கிளிநொச்சியிலேருந்து வந்த இடம்பெயர்ந்து வந்தாங்க இதால் வந்து மாத்தளை நம்மள போக்கணும் முள்ளிவாய்க்கால்
என்ன புதுக்குடியிருப்பாங்களோ இல்ல யார் எந்த பக்கம்? மாத்தளன்ல இருந்து எங்க போனது? அடுத்த ஸ்டெப் எங்க இடம் பெயர்ந்தது? கடலுக்கு வேற முள்ளிவாய்க்காலுக்கு போனது.
இங்கே முள்ளிவாய்க்கால் முள்ளிவாய்க்கால். ஓ முள்ளிவாய்க்கால் இங்கே.
என்ன முள்ளிவாய்க்காலுக்கு முதல் இடம் தான் இந்த மாத்தளன். எல்லாரும் சொல்லுவீங்கன்னா இந்த மாத்தளன் மட்டும் நாங்கள் போனாங்கள் என்று சொல்றவ இறுதி யுத்தத்துல. சில பேர் மாத்தளனோட ஆமிக்குள்ள வந்தாக்களும் இருக்கு.
ஓ ஓ மாத்தளோட ஆமிக்குள்ளே வந்தார்கள். ஓ வெளி வச்சு வச்சாலும் செத்த செத்ததான் தப்பு நாட்கள் போகணும் சேர்ந்து.
என்ன இதுலயே பெரிய சண்டை நடந்ததோ மாத்தளன்ல?
ஓ இதுலேயும் பெரிய சண்டை.
எவ்வளவு பேர் அந்த யுத்தத்துல இறந்திருப்பினோம்?
அதை நம்பி போகிற இடம் முழுக்க பொடி தான் கிடக்கும். கணக்கு.
போற இடம் எல்லாம் முடிதான்
ஓ போகிற இடம் முழுக்க பொடி தான் கிடக்கும். பொடியை அப்படி ரெண்டு போய் கிடக்கும். அதை வெட்டி கலந்து கொண்டு போக வேண்டியதான்.
அப்படித்தானே?
அப்படித்தான் இது.
நீங்களும் அப்படி போன வரலாறு இருக்கு.
ஓ நாங்கள் போனோம். நாங்கள் அமலம்போக்கணையிலேருந்து இந்த கடலை நோக்கி வந்து செல்லடி.
ம் ம்
அப்போ அந்த பண்டு சுற்றி கொண்டு நிற்கிது மேலே அந்த கேமரா எடுக்க.
வண்டன்றது இந்த சின்ன நோட் பண்றது உழவு.
ஓ ஓ அது எடுக்க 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 ஆக்கள் வார செய்யும் தானே. அப்போ அவனும் செல்ல போட்டோன்னு தான் என்றார்.
அதான்
அதையும் வந்தால் வரட்டும் கொண்டு அப்படியே உள்ள ஓட்டிகளோட போய் நேர தேவிரத்துக்கு போய் தான் ஆமிகிட்ட போனது.
தீவிரம்ன்றது இஞ்சியா?
ஓ தேவிரம் கொண்டு இங்கே
பாருங்க எவ்வளவு பெரிய வயல்வெளி. எப்படி முந்தி இந்த இடத்துல மாக்களோ ஐயா?
இந்த இடத்துல இவ்வளோ ஆக்கள் இருந்தது தான்.
சரி,
இதை விட கூட ஆக்கள் இடம்பெயர்ந்தவோட கூட ஆக்கள்.
இப்பதான் இல்ல
இப்போ இடம்பெயர்ந்தாக்கெல்லாம் இடங்களை போட்டுதானே.
வெளிநாடு செத்தும் போச்சே நாக்கள்
ஓ ஏமான பேர் குடும்பத்தில் 2 பேர் ஒரு ஆள் அப்படி இப்படின்னு செத்து போச்சு.
இல்லையே. உங்களோட குடும்பத்திலயும் இப்படி இழப்புகள் இருக்கோ?
எங்களோட குடும்பத்தில் இல்லை, எங்களை அக்கா குடும்பம் 2 பிள்ளைகள் இல்லை.
இல்ல. மாத்தளன்ல இருந்து கப்பல்ல தப்பு போனாக்களும் இருக்கோ?
ஓ போனார்கள் காயப்பட்டார்கள் மட்டத்து பேர் தான் கொண்டு போனவங்க.
ம்
காயப்பட்டார்களோ எதி எதி கொண்டு போனவங்க.
அந்த கடைசியில வந்து முள்ளிவாய்க்கால போன மாதிரி மாத்தளன்ல இருந்து மக்கள் போனது என்ன ஐயா?
ஓ போனது.
இந்த கடலுக்கு சுனாமி வந்த மட்டும் கடல் அலை வந்ததோ?
ஓ இந்த அந்த சுனாமி வந்த மட்டும் கடல் வந்து இந்த வீடுகள் இஞ்சால தண்ணி வந்து இந்த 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 சந்தி மட்டும் வந்துட்டு தண்ணி.
சன்னி மட்டும் வந்துட்டு.
ஓ நாங்கள் உயிர் சேதம் இங்கே குறைவு.
ஆனா உயிர் சேதம் இருக்கும்.
இங்கே பொதுவாக சொல்ல போனால் உயிர் சேதம் இல்லைன்னா சொல்லணும். இதுக்கு இந்தியாலாம் உயிர் சேதம் உங்களாம் உயிர்.
தப்பிட்டுனா உங்கால முள்ளிவாய்க்கால் நேரம் இதால எவ்வளவு தூரம் முள்ளிவாய்க்கால்?
ஓ ஏன்னா முள்ளிவாய்க்கால் ஒரு 7 கிலோமீட்டர் வரும்.
7 கிலோமீட்டர்ல.
ஓ
உங்களோட பிள்ளைகள் யாராவது வெளிநாட்டுல இருக்கணுமா?
எங்களுக்கு 2 பேர் இருக்குங்க பிராந்தில். ஒரு ஆள் கல்யாணம் ஒரு ஆள் இருக்குது.
பிரான்ஸ். Right right. அவையும் இந்த காணொலியில் உங்களை சிலது பாப்பினம்.
ஆ
உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி ஐயா. நன்றி.
அதுதான்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நான் புதுமாத்தளன் இறுதி யுத்த கணங்கள் நடைபெற்ற இடங்கள், அதே மாதிரி இந்த மக்கள்கிட்ட வாழ்க்கை முறைகள், அதுகளை ஒரு கருத்து ஆக்களை காட்டணும் மட்டும். இந்த இடத்துல எவ்வளவு குடும்பங்கள் இப்ப இருக்குது?
நான் ஒரு குடும்பம் இருக்குது.
400 சொச்ச குடும்பம் இருக்குது. எல்லாருமே மீனவ குடும்பங்களா விவசாயம் செய்யறாங்க இருக்காங்க?
ஓ, எல்லாம் செய்யணும், எல்லா தொழிலும் செய்யணும்.
எல்லாம் செய்யறது.
ஓ, விவசாயம் வேண்டாம் விவசாயம் செய்யணும், கடத்தொழில் கடத்தொழில், தச்சு வேலை தச்சு வேலை எல்லாம் செய்யக்கூடிய அதுக்கெல்லாம் இருக்கணும்.
Right right.
ம்.
கடைசி சண்டைக்கு நீங்கள் என்ன இங்க மட்டும் நின்றதா அல்லது
ஓ, நாங்கள் இங்கே வந்து நேரடியாக அருணாச்சலம்
அருணாச்சலம் என்றா இது வவுனியா செட்டிக்குளம் முகாமுக்கு போனது?
பவனியை செட்டிக்குளம்.
நீங்களும் முள்ளிவாய்க்கால் மட்டும் போனது இடமே.
இல்லை இல்லை, நாங்கள் இதே இது எங்களுக்கு.
நீங்க இங்கே இருந்து சில பேர் சொல்றவே இல்லை புதுமாத்தளன் மட்டும் நாங்க போனாங்கன்னு, சில பேர் முள்ளிவாய்க்கால் மட்டும் போனோன்றது. அது என்ன புதுமாத்தளன் மட்டும் மட்டும் என்ன இதுல வச்சு ஆமீன் கட்டுப்பாட்டுக்கு போயிட்டு
ஓ ரைட். இதே இருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் ஆமி இருந்த 1 கிலோமீட்டருக்குள்ளே அந்த ஆமி இதுக்குள்ள வந்து ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஆமி இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டு இயக்கத்தின் அந்த பாயிண்ட்டுக்குள்ளே வந்துட்டுது.
ஓ இவ்விடம்
எல்லைக்குள்ளோ இதில் இல்லை வந்த அப்புறம் ஓ ஓ ஓ ஓ ஓ 21க்குள்ள இங்கே உள்ள ஜனம் போனது, அங்காள ஜனம் பட்டுவாரி சைட்டு போடணும்.
ஒரு மாதத்துக்கு முன்ன மட்டும் சொல்லுங்க. உங்க கிட்டத்தட்ட மே 19 முடிஞ்சது, இது ஏப்ரல் 21. சரி, ஓகே.
அதில் வந்து அங்கால போனாக்கள் அங்கால போன கடைசி யுத்தத்தை அவியல் முடிச்சது. நாங்கள் அதுக்கு ஒரு மாதம் முதல் எங்களை யுத்தம் இங்கே முடிஞ்சு.
நீங்களும் அப்படியே போயிட்டீங்க. உங்களுக்கு என்ன நடந்தது காலைல?
எனக்கு போலியோ
போலியோ. ரைட்டு. நீங்களும் கடத்தொழில் செய்யறதா?
போலியோ வந்தது. ஆமாம்.
கரவேலையும் இழுப்பீங்களா?
இல்லை இல்லை, கடவுள்லாம் போட்டு வச்சுக்கிறோம். நாங்கள் போகிறோம் ஆக்களை வச்சு நானும் போடணும்.
ஆக்களை செய்றீங்களா நீங்களும்? இந்த முல்லைத்தீவு வன்னி பிரதேச மக்கள் எல்லாருமே வந்து அந்த தங்களுக்கு ஒரு குறைய நினைச்சு இருக்கிறீங்கள பாருங்க. அந்த அண்ணா வந்து எனக்கு இப்படி நிறைய ஆட்களுக்கு நான் வந்து வேலை செய்கிற இடம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி.
ம்
அங்கேயும் ஒரு அண்ணா குட்டி அண்ணின்னு சொல்றது தெரியுமா உங்களுக்கு சில வேலை ஒரு கை பிரச்சனை.
ம் ம்
ஆனா அவர் கரவேலை இழக்க போறார். ஒரு கை பிரச்சனை, ஆனா அதோடய ஒரு கையால கரவேலை இழுக்க போறவர்.
ம். நான் ஆமிகிட்ட போய்களை நீந்தி தான் போனேன். 1 கிலோமீட்டர் நீந்தி தான் ஆமிகிட்ட போனேன்.
ஏன் எதுக்கு இல்லால இந்த ஆறு அப்ப தண்ணியே சரியான
முழுக்க முந்தாத்துக்கார். ஓ, ஃபுல்லாக தண்ணி, அவ்வளோ இறால தாக்கக்கூடிய தண்ணி.
இந்த ஆத்துக்கள் எல்லாம் சொன்ன மக்கள் கடந்து இங்கால வந்து வரலாறுகளும் இருக்கோ,
இங்கேருந்து போயிருக்கு ஆமி நாட்டு பாட்டுக்கு.
இதுக்குள்ளால போயிருக்கு.
ஓ, ஏன்னா அடி அடி ஓ ஓ இந்த சைட் அங்கெல்லாம் இந்த பேரங்க வந்த கடல் தெரியும்.
அங்கால நாம இருந்தோம் புதுக்குடியிருப்பு பக்கம். ஆமா
அந்த சைட்டாக இருந்தது ஜனங்கள் அடிகள் தாங்கி செல் தாக்குறோம். இங்கே தாக்க யுத்தம் பண்ணுறதுல இங்கே செல் விழும்.
ஆமா
இங்கே இருந்தாக்க அப்படி இருந்தீங்களா ஆமிட்ட போனாக்கா ஆமி வந்துட்டு அந்த இடத்துல ஆமிக்காரரும் வந்துட்டாங்க.
மாமிட்ட போறாங்க.
அந்த அப்புறம் அப்படியே போகிறது. நானெல்லாம் நீந்தி தான் போகிறது. நாங்கள்லாம் கடலில் வந்து தொலைச்சி நேவி வேலைகள் நீந்தி வருவோம், கொள்ளுவோம், போட்டுகளுக்கு அடி விடும்.
நிச்சயமா. இப்ப எப்படி இந்த மக்கள் எல்லாம் இப்ப வீடுகள் எல்லாம் கட்டி இப்ப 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 வந்து கட்டி இருக்கிறாங்க.
ஓ,
முதல் யுத்தத்தில எல்லாமே இடிபட்டு தான் இருந்ததோ இந்த இடம்? முதல் யுத்தத்தில எல்லாம் இடிபட்டு இருந்தது இந்த இடங்கள்.
யுத்தத்துல எல்லாம் பாதிப்பு தான். எல்லாரும் இப்போ என்ன வீடு இது, என்ன வீடே வந்து அரைவாசி வீடு இல்லை அப்படியே மற்றும் முழுதாக.
பிறகு வந்து கட்டினீங்க.
ஓ, கட்டி எல்லாம் வந்து சாமானும் ஒன்றும் இல்லை. இங்கே வர ஒன்றும் இல்லை, வீடுகள் ஒன்றும் இல்லை எங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் டென்ட்டு போட்ட தரப்பாலில் இருந்தோம்னா வீட்டு வேலை செய்து எங்களை அந்த அரசாங்கத்தால் வந்து இந்தியன் வீடு திட்டம் கூட 5 லட்சம் ரூபா காசு தந்துவியா அது மற்ற நாங்கள் போட்டு நாங்கள் செய்தோம்.
ம் கட்டினது. இப்ப இந்த இடத்துல கடற்தொழில பிரதான ஜீவனோபாயமா செய்யற ஒரு அண்ணாவோட தான் கதைக்க போறோம். இந்த மாத்தளம் கடற்கரையில எவ்வளவு காலமா கடற்தொழில் செய்றீங்க?
40.
40 வருஷமா செய்றீங்க. யாரா கட்டா என்ன எவ்வளவு இது?
4000.
கிலோ 4000. கிலோ 4000 பத்தியம் அதுகளுக்கு பயன்படுத்துறது. கடைசி யுத்தம் நேரம் எல்லாம் நீங்கள் எங்க மட்டும் போய் வந்தது?
நாங்கள் இந்தியா இருந்தோம்.
இப்படி நிழலா இருந்ததா? இப்ப நிழலா
இந்தியா இருந்தா யுத்தத்துக்கு இந்தியா இருந்தா
இங்கே இருந்தது. இதுதான் கூட வீடா?
இந்தியா இருந்தார்கள்.
முள்ளிவாய்க்கால் மட்டும் போயில.
நாங்கள் இதால் போனோம்.
நீங்க மாத்தளனுக்குள்ளால அப்படி ஆமீண்ட ஆட்டு பாட்டு போயிட்டீங்க. இது ஆத்து கடந்து தான் போனது, நீந்தி தான் போனது.
ஆத்துக்காலம்
ஆத்துக்கால குழந்தைகள்
எல்லாரும் கொண்டு தான் போனோம்.
கொண்டு தான் போனது. சுனாமி வரைக்கும் வந்ததோ?
சுனாமி வந்து இதெல்லாம் மூடி தென்னம்பிள்ளையெல்லாம் மூடி
தென்னம்பிள்ளைய மூடினதா? இந்த தென்னம்பிள்ளையெல்லாம் மூடினதா அந்த நேரம்? அதுக்கு இடம்பெயர்ந்தது.
எங்களுக்கு காய் அதுக்கு முடியாது.
இந்த கடலடி நேரம் தொழிலுக்கு போகணும்னு சொல்றவே தானே. கிட்டத்தட்ட எவ்வளவு தூரம் நீங்கள் கடலுக்குள்ள போறீங்கள்? இதுல இருந்து
நாங்கள் ஒரு 40 கிலோமீட்டர் அப்படி போவோம்.
40 கிலோமீட்டர். அப்படி போட்டுகளை கவுட்டு விட்டு தானே நீந்தி வரலாமோ?
நீந்தி வரையில அது அப்படி நீந்தி வரையில நாங்கள் யுத்தத்துக்குள்ளே அடிபட்டு 20 கிலோமீட்டர் நீந்தி வந்து 2 நாள் நீந்தி வந்து என்னோட வந்து சின்ன தண்ணி குடிக்க இயலாது.
நீந்தி வந்த தண்ணி விடாக்குமே, கடல் தண்ணி தான் குடிச்ச.
தண்ணி நீந்தி வந்து 2 நாள் நீந்தி வந்து சின்னதனோட தான் சேர்த்தோம் கரையை.
2 நாளா கிட்னி எல்லாம் அவுட் ஆயிடும் என்ன களைச்சு
2 நாளாக நீந்தி வந்து 7 தரம் அடிபட்டு 9,000 குடிபட்டேன்.
நேவிட்ட
நேவியில் குடிபட்டு இப்போ இந்த நேவி கொண்டு ரிங்கோவில் வச்சிருந்து எங்களை இல்லையாண்டா எல்லாம் முடிஞ்சுது, கிரியை எல்லாம் முடிஞ்சுது.
இஞ்ச
அப்படியெல்லாம் செய்து 2 நாள்லேயே
உயிர்த்து வந்திருக்கிறீர்கள்.
அப்படியே கணக்கு கணக்கு யுத்தத்தில் பாதிக்கப்பட்டாங்க.
மனம் கல்லா இருக்கும் என்ன? இப்ப எத்தனைய பார்த்தாச்சு?
எத்தனை பார்த்தாச்சு சகல தேங்காய் 4 பேர்.
எத்தனை பிள்ளைகள்? எல்லாம் நல்லா இருக்கணுமே. சரி அண்ணா, நன்றி நன்றி.
சரி.
இப்போ இந்த மாத்தளன் கடற்கரையில் ஒரு சகோதரனோட கதைப்போம். நீங்களும் கடத்தொழில் தான் செய்றீங்க.
ஓ
இப்போ 2009 இருந்த மாத்தளன் அதுக்கு பிறகு எவ்வளோ குடும்பம் கூட இருக்கா குறைவா இருக்கா என்ன என்ன மாதிரி?
இல்லை, குடும்பம் குறைவாக தான் இருக்கு. ஏன்டா அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க நிறைய.
ஆ ரைட் ரைட், குறைவு தான் குடும்பம்.
இப்போ குடும்பம் குறைவு. ஏன்டா பலாலியாக்கள் இப்போ கிழக்கூறாக்கள் அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க.
ஓ, இங்கே கூட கடற்தொழில் தானா எல்லா மக்களுமே?
மயிலிட்டி பலாலி கடத்தொழில் தான் கூட.
ரைட். இதில் எத்தனை உடப்பாக்களும் வந்து இங்கே தொழில் செய்கிறாங்களா?
இல்லை இல்லை, அவங்க வந்து வியாபாரத்துக்கு தொழில் செய்கிறவங்க, வியாபாரத்துக்கு மீன் எடுப்பாங்க.
ஓ, இங்கே கரவேல இருக்கிறதோ?
கரவலை வந்து மெயினாக செய்கிற இல்லை, ஒரு சில பேர் செய்கிறாங்க சிங்களாக்கள்.
ஓ, போட்டா தொழில், போட் தொழிலாம் கூட.
போட் தொழில் தான் செய்கிறாங்க.
அட்டை பண்ண இருக்கா?
அட்டை பண்ணை இங்கே இல்லை, அட்டைக்கு லைசன்ஸ் இருக்கு, அட்டை பிடிக்கிறது, சிலிண்டர் கொண்டே பிடிக்கிறது.
ஆ, சிலிண்டர் கொண்டு போய் சுழியோடி. இங்கே என்ன மாதிரி படியல் விளையாடுறது, ஃபுட்பால் அந்த மாதிரியா?
ஃபுட்பால் விளையாடுவாங்க, வாலிபால் விளையாடுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க, எல்லாம் விளையாடுவாங்க.
இப்போ எப்படி ஹாப்பியாக இருக்கணுமா மக்கள் எல்லாருமே?
ஆ.
பிரச்சனை இல்லை. நன்றி என்ன உங்களோட கருத்துக்களுக்கு. சரி. புதுமாத்தளன் பிரதேசத்தில் கடற்கரை இருக்குன்னு தான் எல்லாரும் நினைப்பினோம். ஆனால் பெரிய வயல்வெளி இருக்குது பாருங்க. அதுக்கு அங்கால ஆறு, அந்த ஆறு கடந்து தான் நிறைய பேர் தாங்கள் அங்கால போனேன்னு சொல்லிச்சு நம்ம அந்த ஆமி கட்டுப்பாட்டுக்கு. பெரிய வயல்வெளியும் இருக்குது, பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்க இவ்வளவு போட் நிற்குதுன்னு சொல்லி. இதெல்லாம் ஒரு ஆள் இல்லையா இல்லை வேலை செய்யறதா தம்பி?
ஒரு ஆள்
ஒட்டுறதா? ஒரு ஆள். ஆ, இது என்ன ஐயா நீங்கள் வெட்டுறதுக்கு என்ன பேர்?
இது
பாய்.
அது ரெஜின், அது மருந்து ரெஜின்.
ஓ,
இது இந்த பா, அது பா போட்டு விட்டுற பா.
பாய் போட் ஒட்டுறதோ? ஆ ரைட்டு. நீங்கள் போட் ஒட்டுவீங்களா?
ஓ, என்ன போட்டு போட்டு காட்டு. இந்த இது போட்டு இது விட்டால் தான் ஒட்டும்.
ஆ right right right. இதை வச்சு போட் ஒட்டுறது.
இது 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 ஒரு சுழி விட்டால் தான் ஒட்டும், இல்லாட்டி ஒட்டாது.
ஒரு போட் எவ்வளோ ஆழம் பாவிக்கும்?
ஒரு போட்டை எவ்வளோ காலம் பாவிக்கும்?
அது பாவினை பொறுத்து. ஆக்களோட ஆக்கள் வந்து பக்குவா பார்த்தா பக்குவா, பக்குவம் இல்லாவிட்டா யாருலே கொடுத்தா அப்படிதான் அடிபடுறாங்க.
ஆ சரி சரி,
இப்போ நீங்கள் போய் உங்களோட பொருளை நீங்களும் வச்சீங்கன்னா பக்குவா பார்ப்பீங்க. எந்த ஒரு கொடுத்தா உடைச்சா என்ன போனா விடாமல் ஓடுவான்.
நிச்சயமா
கொஞ்சம் ஒரு 10 வருஷம் வச்சிருக்கலாம்.
10 வருஷம் வச்சிருக்கலாம் என்ன? நன்றி ஐயா, உங்களோட கருத்துக்கு நன்றியா. நன்றி தம்பி. இப்போ இந்த ஆற்றுக்குள்ளே அண்ணா மீன் பிடிக்கிறது சிலாப்பியே. இந்த ஆற்றுக்குள்ள கடைசி சண்டைக்குள்ள அந்த சனங்கள் நீந்தி போய் எங்களை ஆமீன் கட்டுப்பாட்டுக்கு போனேன் என்ன?
இஞ்சாலையும் போனாது, அது நந்திக்கல்லாலையும் போனாது, ரெட் சைடாலையும் போனாது.
இதாலேருந்து தாண்டி போனதோ?
ஓ, இதால அந்நேரம் ஒரு நெஞ்சளவு தானே.
எவ்வளோ தண்ணி நின்று அந்த நேரம்? நெஞ்சல தண்ணியா?
ம்.
குழந்தைகளெல்லாம் தூக்கி கொண்டு போனது.
ஓ.
சரிங்க.
புதுமாத்தளன் பிரதேசம் தமிழர்களுடைய வாழ்வில மறக்க முடியாது. முக்கியமாக ஈழத்தமிழர் வாழ்வில புதுமாத்தளன் மறக்க முடியாது. ஏன்னு சொன்னா வயக்கால் புதுமாத்தளன் ரெண்டுமே கோர அழிவுகள் இடம்பெற்ற ஒரு பிரதேசம். நிறைய மக்கள் ஆயால் விலத்தின பிரதேசம். அந்த மக்களுடைய வாழ்வியலை நான் இந்த காணொலியில ஏழுமானவரை சிறப்பாக காட்டியிருப்பேன் என்று நான் நம்புறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. தமிழ் எந்திரன் என்ற இந்த யூடியூப் தளத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா இப்போதே இணைஞ்சு அந்த பெல் பட்டனை முருகா தட்டி விட்டுட்டு தொடர்ந்து வர காணொலிகளுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்ள போறேன். நன்றி, வணக்கம்.